பண்ணி அவன் என்ன புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறான் என்று கூட பார்த்தேன். அது ஒரு கமர்ஷியல் புத்தகம் தான், எதுவாக whatever it is maybe, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவன் படிக்கிறான் இல்லையா? அப்ப அந்த இடத்திலே நீங்கள் அந்த அரசு சொல்லித் தருகிறது, நம்முடைய அரசும் சொல்லித் தருகிறது. நீங்க என்னுடைய நண்பர் ஒருவர், அவர் வந்து லண்டன்ல ரொம்ப நாள் இருந்தார். அங்க ரொம்ப முக்கியமான செய்தி, இங்க இருக்கக்கூடிய நிறைய இளம் பெற்றோர்கள் இருக்கிறீங்க, அவங்களுக்கு நீங்க இதை வந்து செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் என்னன்னா, அவர் லேட்டா உட்கார்ந்துக்கிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னா அதிகாரி வந்து கேட்பாராம், ஏன் வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, நீங்க வீட்டுக்கு போங்களேன் அப்படின்னு சொல்லுவார். இங்க நம்ம தயாளன் சார் போல இருக்கிறவங்க வந்து 10 மணி 11 மணி வரைக்கும் எல்லாம் அவங்க வேலை பார்க்குறாங்க, அவங்க இணையர் வந்திருக்கிறாங்க, அவங்கள கேட்டாதான் அது தெரியும் நமக்கு. ஏன்னா நம்ம பார்த்துட்டே தான் இருக்கிறோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய கல்ச்சர் வந்து வேற. அதோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி தோழர்களே, மாலையில் ஆணோ பெண்ணோ தந்தையோ தாயோ வீட்டுக்கு போன உடனே குழந்தையை ஹக் பண்ணணுமா, கட்டிப்பிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்க, இங்க நிறைய அப்பாக்கள் இருக்கிறீங்க, உங்கள் அப்பாக்களிடம் வெட்கப்படாமல் நேர்கொண்டு எத்தனை ஆண்கள் இங்கு பேசி இருக்கிறீர்கள்? நீங்க யோசித்து பாருங்க. வெட்கம் வருகிறது நமக்கு. எதை சொன்னாலும் அம்மா கிட்ட போய் சொல்றாங்க. பெண் பூ பெய்துகிற போது அதை முதலில் தந்தையிடம் சொன்னால் மிகச் சிறந்தது என்று உலகியல் அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தெரியுமா உங்களுக்கு? அம்மா கிட்ட போய் சொல்லக்கூடாதான், தந்தையிடம் சொல்ல வேண்டுமா? அப்ப இந்த சிந்தனையை தமிழ் 2500 3000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆண் நாணம் கொண்டவன் என்கின்ற ஒரு விஷயத்தை அங்கு வந்து வைக்கிறது. இன்னொன்று, நவீன கவிதைகளை நீங்கள் பாருங்களேன், பாரதியினுடைய கவிதை தான். உலகத்துல வேற எந்த கவிஞனாவது இப்படி சொல்லியிருப்பானா? வேற எந்த மொழியாவது இப்படி பேசியிருக்குமா? பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே. என்னங்க இது? பகைவனுக்கு நான் ஏங்க அருள்ணும்? என்னால எத்தனை பேர் வேணாலும் செத்து போயிட்டுங்க, நான் ஒரு சாரி கேட்க மாட்டேங்க. நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நான் என்ன தவறு செய்தேன்? இந்த கர்வ சிந்தனை, தலைகன சிந்தனை, குரூர சிந்தனை இன்றைக்கு புறையோடி போயிருக்கிற அந்த சூழல்ல பாரதி நமக்கு கத்துக் கொடுக்கிறான், பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே. ஒரு நாள் பாரதியை பார்க்கறதுக்கு நண்பர் வரார். அந்த நண்பர் என்ன சொல்றார், பாரதி அந்த நேரத்துல எங்க இருக்காருன்னா பாண்டிச்சேரியில இருக்கார். நண்பர் சொல்றார், வெளியவே வரக்கூடாது பாரதி, பாண்டிச்சேரியில உதவலாம், ஏன்னா அங்க வந்து பிரெஞ்சு அரசு இருக்கிறது.